நான் வந்து இந்த யூடியூபுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் 4 வருடங்களாக 2020 ஜூன் 1 அப்போ ஆரம்பிச்சது, ஜூன் 8 அப்போ ஆரம்பித்தது. ஸோ அப்பையிலேருந்து இந்த 4 வருடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 3-4 மகளிர் தினம் கடந்து போயிருக்கு. ஆனா இந்த மகளிர் தினத்துல வந்து இப்ப நான் இந்த யூடியூப்பை திறந்ததுக்கு அப்புறம் Danni's view, Danni's talk, Danni's வாய்ஸை திறந்ததுக்கு அப்புறம் அதுல பேசின பல பெண்கள் இப்ப அவங்க இப்ப சினிமா துறையில சின்ன சின்ன திரை பெரிய திரை, அதுதான் நம்மளுடைய டாபிக், நம்மளுடைய கண்டென்ட். அப்ப அதுல பேசுற நபர்கள் வந்து இந்த மகளிர் தினத்துல வந்து சாதனை படைச்சிருக்காங்க, பாடம் படிப்பிச்சிருக்காங்க. அதை பார்க்கக்குள்ள நம்மளுடைய பொறுமையும் நம்மளுடைய விடாமுயற்சியும் கண்டிப்பா நம்மளை வாழ்க்கையில கொண்டு போகும் அப்படின்றது அவங்க பல இளைஞர்களுக்கு ஒரு படிப்பித்த பாடமா பார்க்கிறேன். அந்த ரீதியில ஃபர்ஸ்ட் வந்து Losliya மரியநேசன் அவர்கள். ஸோ அந்த பொண்ணு வந்து தன்னுடைய விடாமுயற்சி, தன்னுடைய ஹார்ட் ஒர்க் மூலம் படிப்பித்த ஒரு பாடம் ஜென்டில் உமன் படம், சிறந்த படம். இது வரைக்கும் நான் பார்த்த படங்கள்ல அதிசிறந்த படங்கள்ல இந்த படம் ஒரு படம். ஸோ Losliya அவர்களுக்கு பாராட்டுக்கள். அதை பற்றி ஒரு விடயம். அடுத்த இன்னொரு பெண் வந்து Anshitha அவர்கள். பொதுவாக கதாநாயகி அப்படின்னா நம்ம சினிமால முக்கியமா சின்ன திரையில பெண்களை வச்சுதான் சீரியல் வந்து எடுப்பாங்க. சீரியலோ சரி இல்ல சினிமாவும் சரி, உண்மையில நடக்கிற விடயங்களை தான் இவங்க வந்து இங்க வந்து எடுப்பாங்க. 90% உண்மையில அனுபவங்கள், பாடங்கள், பார்த்ததுகள், பழகின நபர்கள் அவங்களுடைய கதாபாத்திரங்களை தான் வந்து நடிகைகள் நடிகர்களுக்கு வந்து கொடுத்து ஒரு நாடகமாகவோ அல்லது படமாகவோ எடுக்கப்படும். ஆனா நிஜத்திலேயே வந்து ஒரு பெண் எவ்வளவு ஒரு வலிமை மிகுந்த ஒரு பெண், ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் உமன் எப்படி இருக்கணும் இந்த காலகட்டத்துல அப்படின்னுக்குள்ள Anshitha அவர்கள் சிறந்த உதாரணம். அதுல Anshitha அவர்கள் அந்த பல பெண்கள் வந்து Anshitha அவர்களா பாராட்டினது, புகழ்ந்தது நேத்தே பார்த்திருந்தோம். இன்னைக்கு வந்து Anshitha அவர்களோட சேர்ந்து கேக் கட் பண்ணி கொண்டாடி இருக்காங்க. அதை பற்றி ஒரு பார்வை. அப்புறம் வெளிநாடுகள்ல இருக்கிற பல சகோதரிகளோட பேசியிருந்தேன், அவங்க Anshitha அவர்களை பற்றி சொன்னது. அப்புறம் இந்த ஜோடி ஆயுரடி. ஸோ Anshitha அவர்கள் ஒருவேளை இந்த முடிவு எடுத்திருந்தாங்கன்னா அது சரிதான் அப்படின்ற மாதிரி ஒரு கனடாவில் இருக்கிற ஒரு சகோதரி, அவங்களும் ஒரு நடன கலைஞர் தான். 3 வருடங்களாக நடனத்துல வெறித்தனமா இருக்காங்க. நம்ம இந்தியாவில் நடக்கிற சில நிகழ்ச்சிகளுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, இன்னும் வாய்ப்பு கிடைக்கிறதுனாங்க. அவங்களோட பேச முடிஞ்சது, அவங்க சொன்ன சில தகவல்கள். அடுத்தது வந்து Vishal அவர்களுடைய நாடகம் அப்படின்ற மாதிரி 2 போஸ்ட் பார்த்தேன், இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. எது அந்த மெமி கிரியேட் பண்றது, சரி, அதை பற்றிய உண்மைத்தன்மை, சரிங்களா. அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் படிப்பித்துக் கொண்டிருக்க பாடம் முத்து சாச்சனா தீபக், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய Anshitha அவர்கள் விடயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜோடி ஆயுரடி, ஒரு சகோதரி கனடால இருக்காங்க. அவங்க வழக்கமா நம்ம 3 வருஷமா நம்ம சேனலை ஃபாலோ பண்றாங்க. நம்ம வந்து Losliya அவர்களுக்கு, ஜனனி அவர்களுக்கு, Bigg Boss 6 Tamil Janani அவர்களுக்கு, அப்புறம் பாவனி அவர்களுக்கு, ஸோ இப்போ Anshitha அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கலாம். அந்த ஒரே ஒரே தாட்ஸ் நான் பேசுனதெல்லாம் அவங்க மைண்ட்ல வச்சிருக்கிறத நான் பேசியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க சொன்னது என்னன்னா, இந்த ஜோடி ஆயிரடியில சிஸ்டமே சரியில்லை அப்படின்னாங்க. அதுல என்ன அப்படின்னா, ஒரு போட்டியாளர் இருக்கிறதும் ஒரு போட்டியாளர் வெளியில போகணும் அப்படி என்பதை ஜட்ஜஸ் தான் தீர்மானிக்கணும். ஏன்னா இப்ப பொதுவாக இப்ப பல ஒருத்தன் வந்து உண்மையை சொல்றேன், ஒருத்தன் வந்து சைக்கிள்ல இருந்தவன் மோட்டார் பைக்ல போனாலே மீதி நபர்களுக்கு பொறாமை இருக்கும், ஏன்னா அவனோட வளர்ச்சி. அப்ப அதே போல ஒரு நிகழ்ச்சியில ஒரு 10 பேர் இருக்காங்க, 12 பேர் இருக்காங்க, அதுல ஒருத்தங்களுக்கு வெளியில ஒரு பாப்புலரா இருக்காங்க, செலிபிரிட்டி இருக்கு, சப்போர்ட் இருக்கு, இவங்க சீரியல் பண்ணியிருக்காங்க, அது பண்ணியிருக்காங்க, இவங்க அப்படின்னாலே கூட இருக்கிற நபர்கள் வந்து அவங்கள வெட்டி விடத்தான் பார்ப்பாங்க. இது வந்து மனுஷனோட கேவலமான ஒரு இது ஒண்ணு, சரிங்களா? 80-70% பேருக்கு இந்த குணம் வந்து இருக்கு. ஸோ அப்படி இருக்கைக்குள்ள ஒரு போட்டியில போட்டுட்டு ஜட்ஜஸா 3 பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த 3 பேர்ல போட்டியாளர்கள் வெளியில அனுப்பலாம் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா யார் அனுப்புவாங்களோ அங்க யார் ஸ்டாரா இருக்காங்களோ அவங்கள தான் அனுப்புவாங்க. அப்ப அது வந்து ஒரு போட்டியாளரோட திறமைக்கு, அவங்க போட்ட நேரத்துக்கு, எஃபர்ட்டுக்கு மரியாதை இல்லாத ஒரு படியமாத்தான் இருக்கு அப்படின்ற ரீதியில அந்த நடனத்தை கற்றுக்கொண்டிருக்க ஒரு சகோதரியை சொல்லியிருந்தாங்க. நான் அப்படியான ஒரு ஷோக்கு போனா நான் கண்டிப்பா நான் இருக்க மாட்டேன். எல்லாமே ஒரு பயிற்சி தான். எல்லாம் தெரிஞ்சவன் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்றது மேட்டர் இல்லை. எல்லாம் தெரிஞ்சவர்கள் மத்தியில என்னால முடியும் அப்படின்னு ஒரு விடயம் தெரியாம அந்த நம்பிக்கையில ஒருத்தங்க வர்றாங்க பாருங்க, அவங்கள தான் நம்ம ஃபர்ஸ்ட் பாராட்டணும். ஈவன் Anshitha அவர்கள் நல்லா தான் பண்ணாங்க. அங்க இந்த எல்லாரையும் விட கிட்டத்தட்ட 12 பேர்ல 8 பேரை விட அவங்க நல்லா தான் பண்ணாங்க. இதை ஜட்ஜஸே சொன்னது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஜட்ஜஸ் பாராட்டுறாங்க, இவங்க அவங்க வெளியில போகணும் பண்றாங்க. ஸோ அப்போ இந்த ஷோவோட கான்செப்டே தப்பா இருக்கு, சிஸ்டம் சரியில்லை. தலைவர் சொன்னது போல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்னது போல சிஸ்டமே சரியில்லையே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஒருவேளை இந்த ரீசன் தான் Anshitha அவர்கள் வெளியில போயிருந்தாங்கன்னா அது சபாஷான முடிவு அப்படின்ற மாதிரி அந்த சிஸ்டர் வந்து சொன்னாங்க. ஆக்சுவலா Anshitha அவர்கள் வருவாங்களா, இதான் ரீசனா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் பார்க்க போனா அது கரெக்டா இருக்கு. ஏன்னா இங்க சிஸ்டமே சரியில்லையே, அவங்க திரும்ப வந்தாலும் இதைத்தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ அப்போ இந்த சிஸ்டத்தை மாத்துங்க அப்படின்றதான் பல பேரோட ரிக்வெஸ்ட் ஜோடி ஆயுடி டீமுக்கும் விஜய் டிவிக்கும். சரிங்களா? அநியாயமா ஒரு நல்ல டிஆர்பி வர வேண்டிய விடயம். Anshitha சாண்டி சுந்தர் இருந்திருந்தா அன்ஷிதாக்காக எங்கேயோ போயிருக்கும் டிஆர்பி, அதை வந்து இழந்துட்டாங்க அப்படின்றதான் என்னுடைய பார்வை. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தது மகளிர் தினம் அன்னைக்கு Anshitha அவர்களுடைய வீடு தேடி பல பேர் வந்து போய் கேக் கட் பண்ணி கொண்டாடி இருக்காங்க. இது Anshitha அவர்களை எத்தனை பெண்கள் ரோல் மாடலா வச்சிருக்காங்க அப்படி என்பதற்கு சிறந்த உதாரணம். சரிங்களா? பல பெண்கள் வெளிநாடுகள்லையும் Anshitha மேம் அவர்கள் எங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சில மெசேஜஸ் பார்த்தேன், சிறப்பு. ஓகே, அடுத்தது வந்து Vishal அவர்கள் பற்றி வருகின்றபடியா என்ன அப்படின்னா, Vishal அவர்கள் அடுத்த நாடகம் அடுத்த மாசம் அறிவிப்பாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு Vishal அவர்கள் அவருடைய முழு ஃபோக்கஸும் பெரிய திரையை நோக்கி தான் இருக்கு. ஹீரோ Vishal என்றதான் அவருடைய ஃபியூச்சர். அது பெரிய திரையில தான், சரிங்களா? ஒன்று அவருடைய படத்தோட அப்டேட் வரும், இல்லைன்னா வெப் சீரிஸோட அப்டேட் வரும், இல்லை ஆல்பத்தோட அப்டேட் வரும். நாடகத்தோட அப்டேட் வருமானா எனக்கு தெரிஞ்சு அது பொய், அது ரூமர், சரிங்களா? Vishal ரசிகர்களும் அவரை ஹீரோவா பார்க்க தான் விரும்புறாங்க படத்துல. நானும் அப்படிதான். ஓகே, அடுத்தது வந்து முத்துக்குமரன் படிப்பிக்கின்ற பாடங்கள். இன்னைக்கு அவருடைய வீடியோ பார்த்தேன், புது வீட்டுக்கு போயிருக்காரு. முத்துக்குமரன் அவர்கள், வசந்த் அவர்கள், அந்த ரெண்டு கேமவும் வேற மாதிரி மக்களே. எவ்வளவு நேரம் போட்டாலும் பார்த்துக்கொண்டே இருக்கலாம் மாதிரி இருக்கு. அது படம் மட்டுமில்ல, ஒரு பாடமாகவும் இருக்கு, நல்லா இருக்கு. தீபக் அவர்கள், சாச்சன் அவர்கள் அவங்க போனது அந்த பிக் பாஸுக்கு அப்புறமும் அந்த அண்ணன் தங்கை, அண்ணன் தம்பி அந்த உறவு உண்மையா எப்படி இருக்கு, அதை பார்த்துக்கூட அவ்வளவு பாசிட்டிவிட்டியா இருக்கு. சிறப்பு, வாழ்க வளர்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Losliya மரியநேசன் அவர்கள், ஒரு ஆணோ சரி ஒரு பெண்ணோ சரி, விடாமுயற்சி இருந்ததுன்னா, உழைப்பு இருந்துச்சுன்னா, நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பா வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படி என்பதற்கு Losliya அவர்கள் சிறந்த உதாரணம். She is iron lady. மகளிர் தினம் அன்னைக்கு அவங்களுடைய படம் ஜென்டில் உமன், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி சொல்லி அடிச்சிருக்காங்க. ஒரு தரமான ஒரு படம். அதுலயும் பெரிய கோடிகள் வாங்குற கதாநாயகன் கதாநாயகி இல்லாம இப்படியான நபர்களுடைய நடிப்பு நடிப்பா இருந்ததுன்னு எல்லாருமே பாராட்டுற சிறப்பு. நான் பார்த்தேன், தரமா இருக்கு. முக்கியமா Losliya Mariyanesan, actress Losliya ma'am அவர்களுடைய நடிப்பு சிறப்பு, சரிங்களா? பாருங்க நீங்க, இது ஒரு படம் அல்ல, பாடம். உண்மையா சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பல நாட்களுக்கு அப்புறம், பல மாதங்களுக்கு அப்புறம் ஒரு உண்மையான அருமையான ஒரு படைப்பை பார்த்த ஒரு ஃபீல் ஒன்று. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.